Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல day 24 பார்க்குறோம். வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 76 கிலோ காமிச்சுது. எப்பவும் போல் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி பார்த்தாச்சு, அதே வெயிட் தான் காமிக்குது. என்னை மாதிரி டயட் மட்டுமே ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சதையெல்லாம் டைட் ஆகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ண பாருங்கள், அதுதான் நல்லது. இந்த மாதிரி டயட் மட்டும் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணால் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக வெயிட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்கள். என்னோடய சூழ்நிலை எக்ஸசைஸ் செய்ய முடியாது. அதனால தான் நான் வந்து டயட் மட்டும் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் செக் பண்ணியாச்சு. அப்படியே வெளியில் வந்தோம்னா பால்கனியில் செம்பருத்தி பூ அழகாக பூத்திருந்தது. இந்த செடி வந்து இப்போ தான் வாங்கி கொண்டாந்து வச்சுருக்கோம். ஊர்லெல்லாம் வீட்டு வீட்டுக்கு செம்பருத்தி பூ செடி இருக்குது. அதில் கொஞ்சமாக பிடுங்கி கிளையை கட் பண்ணி வந்து வீட்டில் நட்டு வைங்க, பூ பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இங்கே ஒரு செடி காசு போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். இது எவ்வளோ நாளைக்கு நல்லா பூத்து குலுங்க போகுது அப்படின்றது தெரில. இருந்தாலும் இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. என் பொண்ணுக்கு பன்னீர் ரோஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுவும் ஒரு 2-3 பூ பூத்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பூக்களை, அப்படியே தான் இருக்குது. என் பையனுக்கு அவரை செடி, அவரை விதை கொடுத்துருந்தாங்க. அதையும் போட்டு முளைக்க வச்சுருக்கேன். அந்த டேபிள் ரோஸ் பிடிங்கி கொண்டாந்து நட்டு வச்சுருக்காங்க. ஒரு லைட்டாக ஒரு மொட்டு விட்டுருக்கு. தங்கச்சி செடி எல்லாமே அழுகி போயிடுச்சு, செத்து போச்சு. அப்புறம் உருளியில் பூ மாற்றிடலான்ட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். நல்லா கழுவிட்டு ஃபில்டரில் தண்ணி பிடிச்சிட்டு சாமந்தி பூ வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும், நல்லா ஒரு குட் வைப்ரேஷனாக இருக்கும். மதிய லஞ்சுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சிட்ருக்கேன். சாப்பாடெல்லாம் வடித்தாச்சு. இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் நான் ஒரு வாரம் இருக்காது. வியாழக்கிழமை எடுத்தது. இன்றைக்கி என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, வருஷப்பிறப்பு அன்னைக்கு பேசுகிறோம். போன வாரம் எடுத்தது ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ சமையல்லாம் முடிச்சுட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வரும்போது 3 செம்பருத்தி பூ பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதை அப்படியே வச்சுட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தேங்காய் பூ துருவி போட்டுட்டு, அதாவது மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். அப்புறமா 2 கைப்பிடி அளவு முளை கட்டின பச்சை பயிறு, ஒரு மாதுளம்பழம் உளிச்சு போட்டு நல்லா ஃபில்லிங்காக இன்றைக்கி வந்து பெரிய கிண்ணத்தில் எடுத்துட்டேன். 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு சாப்பிடும்போதே. நல்லா சாப்பிட்டேன். இது வந்து ஒரு ஹெல்த்தியான மீல்னே வச்சுக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு இது மீலுக்கு தான் சாப்பிட்ணும். அதாவது சாப்பாட்டுக்கு சாப்பிட்ணும், ஸ்நாக்ஸுக்கு சாப்பிடாதீங்க.
ஸ்நாக்ஸுக்காக இது சாப்பிட்ணும்னா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது ஸ்நாக்ஸில் போகும். என்ன மாதிரி டயட் மட்டும் ஃபாலோ பண்ணால் இது வந்து ஒரு நேரம் சாப்பாடாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செம்பருத்தி பூ டீ போட்டுடலாம். 3 பூவையும் பிச்சிட்டேன். அந்த பூ செடியில் இருந்த பூ என் தங்கச்சி பொண்ணு கேட்கவும் அவகிட்ட பறித்து கொடுத்துட்டேன். இது வந்து டியூஷனில் பறிச்சுட்டு வந்த பூ. கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி பிடிச்சி இந்த பூவை போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டதுக்கப்புறம் வடிகட்டி டம்ளரில் எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே வடிகட்டி விட்டுறலாம். இதில் லைட்டாக லெமன் ஜூஸ் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதே கலருக்கு, அதாவது செம்பருத்தி பூ கலர் எவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராக இருந்ததோ அதே கலருக்கு வந்துடுது. இப்போ டார்க்காக இருக்குதுங்களா? இப்போ பாருங்கள், செம்பருத்தி பூ கலர் வந்துருச்சு. கொஞ்சம் தேன் இருந்ததுன்னா கலந்து விட்டு குடிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் அதிகமாக புழிஞ்சிட்டேன், புளிப்பு தாங்க முடியல. தேன் வாங்கிட்டு வந்தால் கீழே போட்டு உடச்சிட்டு அந்த ஸ்குவீஸா அதுதான் இருந்தது, அதையும் அப்படியே எல்லோரும் வாயிலே புழிஞ்சு புழிஞ்சு விட்டு குடிச்சு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் புளிப்பாக தான் குடிக்கிறோம். இதை வந்து என் தங்கச்சிக்கும் கொடுத்தேன். அதை குடிக்கிறா, அவள் குடிப்பான்னு நினச்சேன். அவள் குடிக்காமல் வச்சிட்டு இருந்தா. அப்புறம் என் தங்கச்சி பொண்ணு குடிச்சிட்டு இருந்தா. எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளரில் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ இதை நான் வந்து இவளோட வாயாடிக்கிட்டே குடிச்சிட்ருக்கேன். பெரியம்மா நானும் குடிச்சேன், நல்லா இருந்தது பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எது எடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிடுறது அப்படின்னு என் தங்கச்சி அங்கிட்டு புலம்பிகிட்டு இருந்தா. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை பிரதோஷம். 2 பேரும் வீடு வந்து மாப் போட்டுட்ருக்கோம். தங்கச்சி வெளியிலலாம் கழுவி தள்ளிட்டா. பாருங்கள், வேலை போயிட்டுருக்கு. அவ்வளோ வேகமாக பரபரப்பாக வீடு தொடச்சிட்ருக்கா. நான் வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். நீ எல்லாம் வெள்ளனே வேலையை முடிச்சிட்ற. ஏக்கா வந்துட்டு இங்கே நீ செஞ்சியா செஞ்சியான்னு என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்கிற, வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. இங்கே வேற இவ வேற வாய்ஸ் கொடுத்துட்ருக்கையில வந்து குசு குசுன்னு காதில் பேசிக்கிட்டே இருக்கிறா. நான் வந்து டயர்டாக உட்காந்துட்டேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு கோஸ் பொரியல் வச்சாச்சு. இன்றைக்கி டயர்டில் வேறு எதுவும் செய்யலை. அதனால் கோஸ் பொரியல் நிறையா எடுத்து வச்சுட்டு சாப்பாடு ஒயிட் ரைஸ் கொஞ்சமாகவும் வெண்டைக்காய் குழம்பும் ஊற்றி நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்டேன். வேலை செஞ்சால் தான் நமக்கு வந்து டயர்டே தெரியுது. அதே மாதிரி எக்ஸசைஸ் செஞ்சால் கூட நல்லா டயர்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லா தூக்கமாகவும் வரும். வேலை செய்யாமே மேலோட்டமாகவே இருந்திருந்து பழகியாச்சு. வீட்டு வேலை தான், மற்ற வேலைக்கு எந்த வேலைக்கு போகிறோம் நம்ம? வேலைக்கு போகிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எல்லாம் வேலைக்கு போகிறவங்களாம் உடம்புக்கு சத்து ஏற்றுவாங்க. நம்ம வெயிட் ஏறி போய் கிடக்குது. அதை வந்து குறைக்கிறதுக்கு தான் வழி பார்த்துட்ருக்கோம். எங்கே சொல்லி என்ன பண்ணுறது? ஊர்லெல்லாம் சொன்னோம்னா என்ன நீ பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது பொழப்பு. இன்றைக்கி வந்து பூஜை செல்ஃப் க்ளீன் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கும் தேய்க்கல. பூ மட்டும் காஞ்ச பூ எடுத்துகிட்டு அதெல்லாம் லைட்டாக எடுத்து விட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எல்லோரும் போகும்போது மணி 6க்கு மேலே ஆயிடுச்சு. அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்சுது. நாங்கள் போனோம், கையெடுத்து கும்பிட்டு உக்காந்துருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பிரசாதமே கிடைக்கல, பசங்களாம் புலம்பிட்டு கிடந்தாங்க. சீக்கிரமாக வந்தால் தானே பிரசாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். கடையில் ஆளுக்கு ஒரு புளிப்பு முட்டா வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் தான் வாக்கிங் போனோம். ஒரு 4000 ஸ்டெப்போடு வந்திருக்காது, கம்மியாக தான் இருந்திருக்கும் வாக்கிங் போனது. வாக்கிங் போய் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு எல்லாம் பார்க்லேயே இருந்தோம். ஆனால் கூலிங்காகவும் காற்று நல்லா சில்லுன்னு அடிச்சிட்டு இருந்தது. எல்லா பசங்களும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் போகலாம் அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. பசங்க விளையாண்டுட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் நானும் என் தங்கச்சி ஒரு 2-3 ரவுண்டு நடந்துட்டு வந்து உக்காந்துக்கிட்டோம். எப்போ பாரு உக்காந்துறதா நடக்கிறதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னமோ பேசிகிட்டு இருந்தோம், அது கூட என்ன பேசணுன்றது கூட மறந்து போச்சு. லேட்டாக எடிட் பண்ணுறது தான் இதுக்கெல்லாம் காரணம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹாயாக வந்து உக்காந்துக்கணும் லக்கி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நம்ம இந்தாண்டுக்கு வரமாட்டோம், வேலையே முடியாது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்ட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டு சமைக்கிற வேலையெல்லாம் இருந்தது. ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க. டென்ஷன் ஏற்றுறாங்க பசங்க. என்ன நைட் டின்னருக்கு பசங்களுக்கு எல்லாம் தோசையை ஊற்றி கொடுத்துட வேண்டியதுதான். மாவு கைவசம் இருக்கவும் பரவாயில்ல, தோசை இருக்குது, குழம்பு ஊற்றி வச்சு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு படுத்துக்குவாங்க. நமக்கு என்ன டின்னர் சாப்பிட்டோம் அப்படின்றதே மறந்து போச்சு. அப்படி அப்படியே வீடியோ வரட்டும், பேசிக்கிறேன். தோசையை ஊற்றிட்டு வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா தோசை வேணும்னா வந்து வாங்கிட்டு போங்கன்னா வரமாட்டாங்க. உக்காந்துருக்கிற இடத்துக்கு நம்ம தான் கொண்டு போகணும். அம்மா தோசை அப்படிம்பாங்க, நம்ம கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் மதியமே லஞ்சு சாப்பிட்டேன், அதாவது சாப்பாடு சாப்பிட்டேன். அதனால் நைட்டுக்கு டின்னருக்கு ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துகிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போனேன். தங்கச்சி வீட்டில் எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து தட்டைப்பயிறு உருண்டை கொண்டு வந்துருக்குவாங்க போல இருக்குது. அது 2 உருண்டை இருந்தது, அதை நானே சாப்பிட்டேன். 2 உருண்டைன்னு சொல்கிறத விட அது 1.5 உருண்டை தான் இருந்தது. எல்லாம் சாப்பிட்டாங்க போல இருக்குது. அந்த 1.5 உருண்டையும் நான் சாப்பிட்டு செவ்வாழைப்பழத்தோடு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செவ்வாழைப்பழம் ஒரு நாளைக்கு 1 சாப்பிட்லாம், இல்லாட்டி 2 சாப்பிட்லாம். ஆனால் என்னாட்டம் வாய் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 சாப்பிட்ருவாங்க. நான்லாம் 2 கூட சாப்பிட்ருக்கேன் ஒரு நாளைக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு பழத்தோடு நிறுத்திக்கிட்டால் வெயிட் வந்து மெயின்டைன் ஆகும்னு வைங்களேன். கெயின் ஆகிறத விட மெயின்டைன் ஆகும். ஆனால் அதிகமாக சாப்பிடாதீங்க, போதுமானது எனக்கு. இப்படி தானே சாப்பிட்டு நானும் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் போதும். அது என் தங்கச்சியெல்லாம் சாப்பிடும்போது டெய்லியும் வாழைப்பழம் சாப்பிட்றா, சுகர் ஏறிக்க போகுது அப்படிம்பா. நான் இருந்துட்டு சுகர்லாம் எனக்கு வராது, கருஞ்சீரகம் குடிப்பேன், அதனால் எனக்கு சுகர் இருக்காது அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெயிட் செக் பண்ணுறேன். நல்லா தான் வெயிட் லாஸ் ஆகிருக்கு பாருங்கள்.
75,300.
Thanks for வாட்சிங்.